Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு உண்மையானது. அவர் ஒவ்வொருவருக்கும் அவரவர் வழிகளுக்கும் செய்கைகளுக்கும் தக்கதாய் பலனளிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆராய்ந்து எண்ணங்களை சோதித்து அறிகிற தேவனாய் இருக்கிறார். நாம் நம்முடைய எல்லா வழிகளிலும் செய்கைகளிலும் கவனமாயிருந்து நமது இருதயத்தின் சிந்தனைகளில் உண்மையுள்ளவர்களாய் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது நம்முடைய செய்கைகளுக்கு தக்கதான பலனை நமக்கு தருவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.